கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன்.
மோகன், மதுரை கோட்ட SRMU சங்கம் சார்பில் பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில்வே ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை கோட்ட மேலாளர் அலுவலகம் அருகில் SRMU சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தகுந்த ஊதியம் வழங்க வேண்டும், 8வது ஊதியக்குழு விரைந்து அமைக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ரயில்வேயை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, ஒப்பந்த மற்றும் தற்காலிக வேலை முறையை ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மோகன்.
விரிவான விவரங்களையும் போராட்ட காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி பாண்டியன்.
போராடுவோம், போராடுவோம், SRM தலைமையில் போராடுவோம், SRM தலைமையில் போராடுவோம், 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 AR தலைமையில் போராடுவோம், AR தலைமையில் போராடுவோம். போராடும் எங்களுக்கு, போராடும் எங்களுக்கு சாதி இல்லை மதமும் இல்லை, சாதி இல்லை மதமும் இல்லை, போராடும் எங்களுக்கு, போராடும் எங்களுக்கு.
பிரதமர் மோடியுடன்